ஒரு மிகப்பெரிய வேர். தாவீதையும் சவுலை நீங்கள் பார்ப்பீரானால் வேதம் சொல்லுகிறது, சவுல் ராஜா தாவீதின் மேல ஒரு சின்ன ஒரு கசப்பு, சவுல் கொன்றது 1000, தாவீது கொன்றது 10,000ன்னு பாடுறதுனால வேதம் சொல்லுகிறது, அந்நாள் முதற்கொண்டு சவுல் தாவீதை காய்மகாரமாய் பார்த்தான், கசப்போட பார்த்தான். அந்த கசப்பை உடனே ரெடி பண்ணியிருக்கலாம், ஒரு வாரத்துக்குள்ள ரெடி பண்ணியிருக்கலாம். ஆனா ரொம்ப நாள் அந்த கசப்பை விட்டதுனால அந்த கசப்பு ஒரு மிகப்பெரிய அழிவுக்கு நேராய் கொண்டு வந்தது. சவுல் மட்டும் அழியல்ல, சவுலுடைய மகன் யோனத்தான் கழுகை போல வேகமாய் ஓடக்கூடியவன், சவுலுடைய மகள் மீகாள், இந்த மாதிரி அந்த குடும்பமே ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு. காரணம் என்ன அப்படின்னா, ஒரு மனுஷன் மேல ஒரு மனுஷன் வச்ச கசப்பு. ஆண்டவருடைய பிள்ளையே, வேதம் சொல்லுது, யோசேப்பை குறித்து சொல்லும்போது ரொம்ப அழகா சொல்லுது, அவனுடைய சகோதரரிடத்துல அவன் கசப்பு வச்சிருந்தா பெரிய கசப்பு வைக்கலாம், ஏன்னா அவங்க அவ்வளோ துரோகம் பண்ணாங்க. ஆனா அவர் சொல்றாரு, நீங்களோ எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், கர்த்தரோ இன்று நடந்து வருகிறபடியே நன்மையாய் மாற பண்ணு.